அதே ராஜபாளையத்து எல்லை. ஆமாம் ஆமாம், திருமண விஷயமாக கேட்டு வந்தது யார்? 3 ஆண்டு காலங்களாக உழைக்கிற செல்வம் வீட்டுக்குள்ளே தங்காமல் உடல்நிலை கோளாறாலும் கடன்களாலும் மனவேதனைப்பட்டு அடமானங்கள் செய்து சில தலைகுனிவுகளை ஏற்பட்டு திருப்ப முடியாத துயரங்களை அடைந்து நீங்கள் வருகிறீர்கள். உன் பிள்ளையினுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அதனால் களத்திர தோஷம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதனால் நம்மளே முறையாக ஒரு கல்யாணத்தை முடித்து வச்சிருந்தது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இருதார யோகமாக போய் முடியக்கூடிய விதி நடக்கும். புரியுதா? அதனால் வரக்கூடிய பங்குனி உத்தரத்துக்கு பிறகு மாப்பிள்ளையை தேடுவோம். அதுக்கு முன்னால் அரைவாசி கடனை முடித்து உங்களை நான் தூக்கி நிறுத்திடுவேன். சந்தோஷமாக கால் வந்துட்டு வாங்க. தா மகளே, புனிதமடைவாய், வெற்றி உண்டு. எந்திரிச்சிடாதீங்க. கெடாய் எங்கேயாவது வெட்ட வேண்டியிருக்கா? கல்யாணத்தை முடிச்சுட்டு கடாயை வெட்டுங்க. பக்கத்தில் வாங்க. ஏன்னா அங்கே ஒரு ஆடு இப்படி இப்படி தலையை ஆட்டுது.
சரிங்க சார்.
அப்படி கொடுப்போம்னு சொன்னால் மரியாதை குறையாமல் முடிச்சு வச்சுருவேன்.
கண்டிப்பாக சரிங்க சார்.
மாற்றம் இல்லையே?
இல்லைங்க சார்.
இந்த முடிச்சுக்கா. நல்லா
சரிங்க சார்.
ஆனந்தமடையுங்கள் மக்களே. வாழ்க வாழ்க வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திசையன் விளை எல்லை. உட்காருங்க. உங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டை தாண்டி பின்னோக்கி போனால் சுடலமாட சாமி கோயில் இருக்குது. சரானா
திசைமலைக்கும் மருதநாச்சிக்கும் வழி.
இருக்குலா? அங்கே வில்லு நான் பாடுற மாதிரியே பாடுவாங்களாம்லா. ஆலோ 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 ஆலோன்னு பாடுவாங்களாம்லா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்னம்மா வேணும்?
பிள்ளைக்கு நல்லபடியாக ஒரு
எந்த ஊரில் இருக்க நீ?
ஊரில் தான்.
சென்னையை விட்டு வந்துட்டியா? கண்ணமுடு. ஐயா என்னம்மா மாப்பிள்ளை இருக்கா? அது வேண்டாம்ன்றோமா? சரி, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக ஒரு உறவு வரும், அது வேண்டாம்ன்றுச்சு. சொந்த பந்தத்திலே ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும், அதவே நம்ம முடித்து வைப்போம். எதிர்காலம் நல்லாயிருக்கும். முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். கால் வந்துட்டு வா. நல்ல நேரத்தில் சென்னையை விட்டு திரும்பி வந்த அப்படின்னா கல்யாணத்தை முடித்து வைக்கிற வேலை உனக்கு இருக்காது. இயற்கையே மாற்றி விட்டுருக்கும். அந்த நிலைமையிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்ததுக்கு ஆண்டவனுக்கு நீ கோடி நன்றி சொல்லணும். இப்போ இருக்க கடனையும் தீர்த்து தாரேன், கல்யாணத்தையும் வெற்றியாக்கி தாரேன். அடுத்து எதுவும் கரஸ்பாண்டரில் படிக்கணும்னா ஏற்பாடு செய்ய படிச்சுக்கலாம். ஓகே, இந்தா சனி பகவானுடைய ஆட்சி வீட்டுக்குள்ளே நடக்கு. சாமியை நல்லா கும்பிட்டுக்காங்க. பக்கத்தில் வா, எட்டி இருக்கக்கூடாது வரம் வாங்கிறதுக்கு. நல்லா இரு மகளே, இங்கே வா. கடனை தீர்க்கிறேன், நல்ல வழியை காட்டுறேன். வாழுங்க. நாகர்கோவில் பகுதி 1 2 3 4 5 6 7 8. போகிற வழியில் குதிரை போகிற வழியில் தண்ணீர் போகக்கூடிய பாதை கிடக்கு. ஓடையா நதியா? குளம். டங்க் கால் வந்துட்டு வா. குதிரை போய் இறங்க மாட்டுக்கு. இங்கு அதான் பார்த்தேன்.
யாருக்கா நீ? அவங்க பொண்ணு. ஒன்றா வந்துட வேண்டியதானே. ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். வரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக ஏதோ நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய கோளாறு நடக்கு. உடல்நிலையாலும் மனநிலையாலும் நம்ம பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு சின்ன சிந்தனையும் குழப்பமும் உங்கள் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய தேவையில்லாத அர்த்தமில்லாத குழப்பமும் வீட்டில் இருக்குது. உண்மையா?
ம்.
அது பிரத்தியாரால் உருவாக்கப்பட்ட குழப்பம், நம்மளுக்கு இயற்கையாக வந்த குழப்பம் அல்ல.
ம். ம்.
அதை தீர்த்து நல்லா வாழ வைக்க வேற என்ன வேணும்?
கடன், நிறைய கடன்.
இவ்வளவு தானே. அதைத்தான் முதல்ல சொல்லிட்டேனே. பொருளாதார கடனும் உடல்நிலையும் சரியில்லை.
தொழிலும் விருத்தி ஆகணும்.
என்ன தொழில்?
தட்டுக்கடையில் இட்லி கடை போகும்.
கண்ணை மூடு பார்க்கட்டும். நல்ல நல்ல எண்ணெயவே நினச்சிக்கா. என் போட்டா வாங்கி கடையில் போடு. இந்தா லட்சமாக குவியும், நல்லா இருப்பா, வெற்றியாக்கி தரேன். வா பக்கத்தில்
சம்மந்தம் பார்க்குங்க.
வாப்பா, பக்கத்தில் வா. நல்லா நடத்தி தரேன், எந்த குறைபாடும் இல்லாமல் நடக்கும். போய்ட்டு வா. ஆம்பளை பையன் பிறந்தா இவா என் பேரை விடணும்பா, அவ புருஷன் விடக்கூடாதும்பான். அதனால தான் நான் பேர் கேட்குறேன். ஆனால் ஆம்பளை பையன் பிறப்பான், போ. அப்படியே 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 நாங்குநேரிக்கும் வள்ளியூருக்கும் இடையில திருநாமம் எம்பெருமான் நாராயணன். என்னென்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
என் மகன் கல்யாணம் முடிஞ்சு சரியாக வச்சு சுத்தமாக வீட்டில்.
ஒரு வார்த்தை சொன்னால் ஒத்துக்கிடுவீங்களா? உங்கள் தாத்தா என்ன வேலை பார்த்தான்?
என் தாத்தா விவசாயம் தான்.
விவசாயம் தான் பார்த்தாரு. அப்படியா? சரி. 1 2 3 4. உங்கள் தாத்தா பேசிய விவகாரத்தில் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சு.
எனக்கு தெரியும்.
அதில் உள்ள பாவத்தின் விளைவில் இன்னைக்கு ஓ மகளுடைய வாழ்க்கை சரியில்லாமல் இருக்குது. இணைந்து வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. திருக்குறுங்குடி நம்பியே, நீ நன்றி நின்ற நம்பியை கும்பிடுதியா? அதான பார்த்தேன். ஆனி மாதத்தில் கருட சேவை போவியா? ஏ ஐயா அப்படி கூப்பிடுவாங்களா, அந்த சத்தம் கேட்பியா? அதானே பார்த்தேன். வள்ளி நாச்சியார்னு ஒரு அம்மா வராள். அவ யாரு?
வீட்லையா?
வீட்டில் இல்லை, ஊர் எல்லைக்குள்ள. நம்பியுடைய தங்க. யாருடைய தங்க? நம்பியுடைய தங்க. மருமகன் வாரான், கூட்டிட்டு போகிறான். ஆனால் உங்கள் ஒப்ப வீட்டுக்கு போகக்கூடாது, என் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லுவான்.
ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமான்னு சொல்லி முதல்ல அனுப்பிடு, பாக்கி ரெண்டு வரையும் மடக்கி நான் கொண்டு வரேன்.
அங்கே போய் சிரமம் நாங்கள்.
பண்ண மாட்டான், நான் இருக்கேன், போ. எஸ். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தாராபுரம், சின்ன தாராபுரம் இல்லை, பெரிய தாராபுரம். கோயம்புத்தூர் டு திருப்பூர் போகிற வழி. பெருமாள் கோயில் இருக்கும் உங்கள் ஊரில். கும்பிட்டியாவெல்லாம் போய் கால் வந்துட்டு வா.
வந்தோடனே நாராயணர் வராரு. அதான் கேட்டேன், எம்மா உன் புருஷனை திருத்தணுமா நம் பிள்ளைய வருத்தணுமா? கேட்குற கேள்விக்கு பதில், புருஷனை திருத்தணுமா பிள்ளைய வருத்தணுமா?
ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியாக வச்சிருக்கோணுங்க ஐயா.
அடிக்கடி சண்டையும் சச்சரவும் வந்துக்கிட்டு இருக்கே, அதுதான் கேட்டேன்.
ஆமாங்க ஐயா.
அதுக்கு என்ன செய்யலாம்?
புரியலையா தான் ஐயா அங்கே வந்திருக்கிறேன் நான்.
சரி, அதுக்கு அவன்கிட்ட நீ பேசி பார்த்தியா?
பேசணுங்க ஐயா.
என்ன சொன்னார்?
வீட்டுக்காரருங்களா?
ஆ,
அவர் குழப்பத்தில் இருக்கிறாருங்க.
கால் வந்துட்டு வா. அவர் புலப்பத்தில் இருக்கார், இவ குழப்பத்தில் இருக்கா. எப்படி தீர்க்கிறது? தீர்த்து விட்டுருவோம் பாரு. பணம் அதே மாதிரி இந்த பணத்தை வச்சு சரி பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை உன் வீட்டுக்காரர் நெஞ்சுக்குள்ளே இருக்குது, அதுவும் சரியாகணும்.
சரிங்க. சரி.
நீ பெத்த பிள்ளை உடலாலும் உள்ளத்தாலும் பாதிக்கப்பட்டு வீண் குழப்பம் அடைந்து வேதனை அடைகிறது.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
அதில் தலைகுனிவு அவமானங்கள் வருமோ என்று ஒரு பிரச்சனைகள் நடந்து கொண்டு.
வந்துடுச்சுங்க ஐயா.
தம்பிக்கு வயசு எத்தனை?
22ங்க
அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட வேண்டியதானே?
ஐயா. தொழில் வேலை
நீ சிந்திக்கிறது மாதிரி அவன் செஞ்சிருந்தா அந்த பிரச்சனை வருமா?
வராதுங்களே.
வராதல்ல.
பாருங்களே, திருத்தி கொடுங்க.
கண்ணை மூடு. 3 முறை என்னைய பார்க்க வரணும். என்ன நல்லா என்னையவே நினச்சிக்கோ, மனதை சிதற விடாத.
கண்டிப்பா ஐயா.
சனி பகவானே, அந்த மகனை ஆட்டாமல் வீட்டுக்குள்ளே அடக்கி வைப்பாயாக. இந்தா வீட்டுக்குள்ளே அடங்கி நடப்பான், எவா கூடயும் ஓட மாட்டான்.
சரிங்க ஐயா. சரி.
பா. அதே தாராபுரத்து எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யார்? பிள்ளைக்கு கல்யாணம் வேணுமா? பெண்ணால ஒரு பாவமும் தோஷமும் இருக்கு உனக்கு. ஏற்கனவே ஒரு ஆசையில் கடந்து வந்து தான் வந்து உட்கார்ந்துருக்க. உண்மையா? அதில் பட்ட வேதனை புண்ணே இன்னும் ஆறலை. ஆனால் இப்படியெல்லாம் அல்லல் பாயிறதை விட ஒரு கல்யாணத்தை நடத்திட்டா நல்லா இருக்கும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிய. இப்போ இருக்க இந்த கடன் தை மாதத்தில் தீரும். ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் பணம் வரும். என்ன வரும்? அதிர்ஷ்டம். உழைப்பில் உள்ள பணம் கொஞ்சம் தான் இருக்குது, அதிர்ஷ்ட பணம் வரும். அதை கடனை தீர்த்துக்கா, வைகாசியில் கல்யாணத்தை நடத்தி தரேன். அந்த பொண்ணு உன் மகனுக்கு கேட்காம கொடுத்துருவோமா? இவனோட கொஞ்சம் கூடுன குடும்பத்தில் உள்ளவங்க தெரியுமில்ல, பின்னி எடுத்துருவாங்க ராசாவை. கொடுத்துருவோமா? என்ன செய்யலாம்? எப்படியும் அவன் ஆசையை நிறைவேற்றணுங்கிற. சின்னத்தாயில் கூட்டு ஓடின மாதிரி ஓடிடுடா, கால் வந்துட்டு வா. கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடல மாட சாமி, சாமியும் நான் தான், பூசாரி வந்தான். அந்த மாதிரி நடக்கும்டா தம்பி. முடிச்சுக்கா, எல்லாரும் ஏற்றுக்கிடுவாங்க. ஓகே. இந்த அம்மா பக்கத்தில் வா. 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தால் கடன் தீருமா? மொட்டை மண்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட முடியுமா? இந்த அப்படி ஒரு குழந்தைக்கு முதல்ல வரத்தை கேட்போம், அடுத்த பிள்ளைய பின்னால் பார்ப்போம். நல்லா இருமகளே, ஆனந்தமடைவாய். முடிஞ்சு போச்சு, அங்கிட்டு போங்க.
என் தொழில் முழுமையாக பார்க்க முடியாத மனவேதனையில் இருக்கேன், அதுக்கு ஒரு வழி கிடைக்குமான்னு ஒருத்தன் கேட்குறான். யாரப்பா? சிவன் கோயில் எங்கே இருக்குது?
நம்ம அவங்க ஆமாம்
நடத்திக்கிட்டு இருக்கிய. 4 பொம்பளை புருஷனோட வாழாமல் மனவேதனையோடு இருக்கா உன் வீட்டுக்குள்ளே. உண்மையா? அதில் நீயும் ஆம்பளையாக இருந்து நீயும் ஒருத்தன். இப்போ இந்த வேலை இல்லாமல் வேதனைப்பட்டு நொந்துக்கிட்டு இருக்கிய.
ஆமாம்
ஆனால் இடி எக்ஸ்டர்னல் டிபார்ட்மெண்ட்டில் தான் நீ வேலை பார்த்த, சரிண்ணா?
ஆமாம்
அதில் தொடர்பு விட்டு போச்சே, இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சந்தேகமாக இருக்குது. யாரை போய் பார்க்கலாம்ங்கிற விவரம் தெரியாமல் இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிற நீ,
ஆமாம்
உண்மையா இல்லையா?
ஆமாம்
அதுக்கு தகுதியான ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு வந்து உனக்கு நான் வேலையை வாங்கி தரேன். அதே மாதிரி பொம்பளைங்க பிழைக்கிறதுக்கு ஒரு வியாபார ஸ்தாபனத்தை நான் உருவாக்கி தரேன். உன் சகோதரியுடைய பிள்ளை ஒருத்தி அருள்வாக்கு சொல்லணும்னு ஞானத்தை தேடிக்கிட்டு இருக்கா.
ஆமாம்
ஆனால் வாழ்க்கை வேணுமா ஞானம் வேணுமான்னு தீர்மானிக்க முடியாமல் குழப்பமாக இருக்கா. அதில் தெய்வ சக்தியும் கிடைக்கும், தெளிவான வாழ்க்கையும் கிடைக்கும்.
சரி.
அந்த கோயிலை ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான். 3 மாதத்தில் அவனை வெளியேற்றிடுவேன். அவனே விட்டு கொடுத்துட்டு நீங்கள் நடத்திக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதை செஞ்சு தந்தால் போதும்ல? இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லாரு. கோயம்புத்தூர் வாழ்க்கையை பற்றியும் தொழிலை பற்றியும் கேட்க வந்த மக்கள், உங்கள் கம்பெனியை நான் போய் பார்த்தேன். இப்போ ஓராண்டு காலமாக நீங்கள் நினைக்கிறது மாதிரி தெளிவில்லாமல் திருப்தியற்ற நிலையும் உங்களுடைய ப்ராடக்டெல்லாம் சரியான நிலைகளில் விநியோகமாகி பணம் கிடைக்காத நிலையில் கொஞ்சம் லாக்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடம் வர வேண்டிய பணங்களும் வராமல் நீங்கள் இப்போ ரொம்ப வேதனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து ரன் பண்ணதுக்கு கடன் பட்டு தான் இப்போ நொந்துக்கிட்டு வேதனைப்படுதீங்க. உண்மையா இல்லையா? இது இடத்தின் பிரச்சனையா? இல்லை, கிரகத்தின் பிரச்சனை. அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
கம்பெனியில் ஆள் அதிகமாக இருக்கிறதே இல்லை.
எத்தனை பேர்? ஒரு 7 பேரை மூலம் அனுப்பட்டுமா? கால் வந்துட்டுவாங்க. 7 பேர் என்ன படித்தவங்க வேணும்?
படிக்காதவங்க இருந்தாலே.
தொழிலாளிகள் லேபராக வந்தாலே போதும். கோயம்புத்தூர் உங்கள் கம்பெனிக்கு அப்போ லேபர் வேணும். சரி, கண்ணை முடுங்க, வர வைப்போம். கருப்பசாமிக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களே, கருப்பசாமியை நாடி இந்த கம்பெனியை நாடி செல்லுக. கருப்பசாமி இந்தாப்பா 6 பேர் முதல்ல வருவான். லாஸ்ட்டாக ஒருத்தன் நல்லா படிச்சுட்டு வருவான். சந்தோஷமாக இருக்கும். பக்கத்தில் வாமா, வெற்றியாக்கி தரேன். என்னை 7:30 மணிக்கு பாட்டு போமா. என்ன என்ன தாத்தா?
இது நான் 10th படிக்கிறேன் தாத்தா. ஸ்கூல் டாப்பராக வரணும்.
கண்ணை மூடு பார்ப்போம். 92% மதிப்பெண் பெறுவாய். 92 ஓடு போ.
Thank you.
அதே கோயம்புத்தூர் எல்லை பணம் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்த மக்கள் கனி கொடுத்தனா உங்களுக்கு இதோ யார் வாங்குதான்னு பார்ப்போம். ஏய் நற்கனி. என்னடா தம்பி பணம் சம்பந்தமா என்னடா வேதனை? புரியல, ஒழுங்கா சொல்லு. என்னமோ சொல்லிட்டு வந்து உட்காரக்கூடாது. பணம் சம்பந்தமாக வேதனைப்பட்டவனு கேட்குறேன்.
ஆமாம்,
யாருக்காவது பணத்தை கொடுத்து வேதனைப்பட்டிருக்கியா?
பணம் ஏகப்பட்ட ஏமாந்துருக்கேன்.
வாப்பா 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 வாப்பா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்கள் ஆச்சு உனக்கு சோதனை ஆரம்பிச்சு. வீட்டில் கூட நிம்மதியாக இருக்க முடியாமல் துயரமடைந்து வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறாய். இப்போதைக்கு நிலையில்லாத வேலையும் துயரமும் நடக்கு. அதனால் உன் கடனையும் தீர்த்து தரணும், தொழிலையும் வளமாக்கி தரணும். இந்தா வெற்றி ஆய்வா. 3 முறை என்னையை பார்க்கறதுக்கு வந்துக்கிட்டே இரு. ஓடு. கருப்பசாமி கோயிலுக்கு வந்து அவசரப்படக்கூடாது. என்ன அப்படிங்க? நல்லா டாக்குமெண்ட் அண்ட் அக்ரிமெண்ட் போட்டு மனவேதனை அடைந்தது யார்? கோயம்புத்தூர் ஏரியாவில். என்னப்பா agreement? What is this agreement?
பேங்க்கில் கடன் வாங்கி
Document போட்டிருக்கீங்களா? கால் வந்துட்டுவாங்க. அந்த லோனை அடைக்கக்கூடிய வருமானம் உனக்கு இருக்கா?
அடைக்கணும் சாமி. அடைச்சிட்டு வேறு லோன் வாங்கணும் சாமி.
மாற்றி தந்தால் போதுமா? டேக் ஓவர் பண்ணிடுவோமா?
ஆமாம்.
கண்ணை மூடு. பணத்தை 100 ஆள்கிட்ட ஏற்பாடு பண்ணுதேன். முடிச்சு தந்துட்டா போதுமா? கால் வந்துட்டு வா போ. இந்தாப்பா பணம் கிடைக்கும். அந்த டாக்குமெண்ட்டை ரிலீவ் பண்ணி தரேன். வெற்றி ஆகிட்டான். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? என்ன செய்யணும் வாழ்க்கைக்கு? அது நடக்காதுக்கா. நான் மனசு ஒரு பக்கமும் மாங்கல்யம் ஒரு பக்கமும் வாழ முடியுமா? என்ன அர்த்தத்தில் நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
நல்ல இல்லை சாமி.
என்ன நல்லா இல்லை? எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு கருவாட்டு குழம்பு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிக்கலன்னு நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலாமா நீ? இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்காக அதை தான் இருக்கேன்னு கேட்குற. வரக்கூடிய தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய புதன்கிழமை அவன் போட்டோவை கொண்டு வா, மாற்றி தாரேன், தெளிவாக்கி தாரேன்.
சரி சரி.
அந்த மானை பாருங்கள் அழகு. அந்த மான் விநாயகர் கோயில் எங்கே இருக்கு?
விநாயகர் கோயிலும் இருக்குது, போகிற வழியில் இருக்குது.
பிள்ளையார் கோயிலை தாண்டினா தான் உங்கள் வீட்டுக்கே போக முடியும்.
பிள்ளையார் வீட்டுக்கே போக முடியும்.
டைம் அந்த தெருவில் லாஸ்ட்டாக போனோன்னே இடது பக்கத்தில் ஒரு சின்ன சாமி கோபுரம் தெரியுது, அம்மன் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. 1.5 ஆண்டுகளாக நடத்தக்கூடிய தொழிலில் மனவேதனையும் சட்டத்தால் இடைஞ்சலும் கடல் சம்பந்தமான குழப்பமும் இருக்கா இல்லையா? வேற என்னப்பா வேணும்? கொஞ்சம் என்னையை மட்டும் நினச்சிக்கோ. மன அலப்பா இது என்னைய சரியாக நினைக்கலையே நீ.
காலில் வந்துட்டு வா. சனி பகவானுடைய பார்வை இருக்குது. அதனால் ஒரு புலன் இழக்கணும்னு விதி இருந்துச்சு. அதனால் 2 நாளும் பாதிக்கப்பட்டிருக்கு. உள்ளுக்கு ஒன்றும் சவ்வுகள்லாம் பாதிக்கலை, சாதாரண அடப்பு தான், சரியாயிரும். இன்னையிலேருந்து விட்டாச்சு, ஜெயிச்சுக்கா. நல்லாரு. உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். வைகாசி பிறக்கட்டும், வழியும் பிறக்கும். ஓ கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? கோபிச்செட்டிப்பாளையம் எல்லை. என்னையா வேணும்?
ஹார்ட் பிரச்சனை.
கண்ணை முடுப்பா பார்ப்போம். ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன், தைரியமாறு. இவனுக்கு ஒரு வேலையும் வாழ்க்கையும் அமைச்சு தந்தா போதும். கால் வந்துட்டு வா. இந்தா இந்த வருஷமே நல்ல அறிகுறிகள் கிடச்சிரும். சந்தோஷமா இரு. வெற்றியாகி வருவப்பா. பணம் தாரேன்,
வித்த தோட்டத்தை வாங்கி.
இந்தா வாங்கித்தேன், போயிட்டு வா. எஸ். கர்மசாமிக்கு தேனி எல்லை தேனி. நான் எழுதக்கூடிய பரீட்சையை பாஸ் ஆகி தரணும். நான் ஒரு பிள்ளையை விரும்பினேன், அந்த கதையெல்லாம் இப்போ விட்டுட்டேன். இப்போ தெளிவாக இருக்கேன் தாத்தா, என்னை காப்பாற்றி தாங்க. அப்படியா? கேட்டு பார்ப்போம். இந்த ஆண்டில் எழுதக்கூடிய எக்ஸாமில் நீ பாஸ் ஆயிடுவ, அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏம்னா உனக்கு மனநிலைகள் மட்டும் அப்பப்போ குழப்பம் அடைந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் மாற்றி தெளிவு பண்ணி உன்னை வெற்றியாக்கி தரேன். வேலை கிடச்சிரும். வேலை கிடைச்ச பிறகு அவளை பிடிச்சிக்கலாமான்னு நினைக்காத, அது வேண்டாம். நான் உன் பிள்ளையை காப்பாற்றுறேன், உனக்கு வருமானமும் தாரேன். நல்லா வருமானம் தந்துட்டேன், கடனை தீர்த்துடு.
கடன் பிரச்சனை.
கர்மசாமி பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? வா. லோடு வச்சு வண்டி ஓட்டுறானே, எங்கே போகிறான்? அப்படியா? இன்னொருத்தன் வண்டியில் போகிறானா? அப்போ கால் வந்துட்டு வா. பையன் சுற்றுறாம்மா, அதான் கேட்குறேன், நீ பெரியாமல் பேசுத. உட்காரு, மனவேதனை அடையாமல் கண்ணை மூடிக்கா, நிம்மதி அடைஞ்சிக்கா. ஆ ஆ இந்தா கடன்களை தீர்த்து தாரேன், பிள்ளைய படிக்க வச்சு வெற்றியாக்கி தாரேன்.
கடன் தீர மாட்டேங்குது. தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டமாயிடுது சாமி.
தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கம், பார்த்துக்கா, ஜெயிச்சுக்கா, ஓடு. அதே தேனி எல்லை தன்னுடைய பிள்ளையை பற்றி கேட்க வந்த மக்கள்.
போ நீ தானே.
தம்பி கேட்டுக்காடா, என்னடா வேணும் உனக்கு?
மகளுக்கு மாப்பிள்ளை.
இவ்வளவு தானே? அவ பேர் என்ன பேர்?
சபரிஸ்ரீ.
சரி கண்ணை மூடு, வாரேன், முடியுமான்னு பார்ப்போம். பயோடேட்டா நல்லா இருக்கா? என்ன படிச்சிருக்கா?
பி.
அதே மாதிரி ட்ரிபிள் இ படித்த மாப்பிள்ளையை கொண்டு வந்து தந்தால் போதுமா?
டாக்டர் மாப்பிள்ளை.
ஓ, வித்தியாசமாக கேட்குறிய, எப்படி மாட்டுறது? 1 2 3 4 5 6. MBBS படித்து இஎஸ்ஐயில் பணி செய்யக்கூடியவனாக வருவான். இப்படி பற்றி உண்டு. MBBS படிச்சுட்டு இஎஸ்ஐன்னு என்ன அர்த்தம் சொல்லி பார்ப்போம்.
தெரியும்.
நமச்சு என்ன இஎஸ்ஐன்னு என்ன அர்த்தம்னா?
எக்ஸ்டர்னல் சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது தொழில் சம்மந்த அரசாங்கம் தொழிலாளர்கள் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டாக்டர் தேவைப்படும்ல, அந்த டாக்டராக அரசில் நியமிக்கப்பட்டு வருவான்.
ஆமாங்க.
ஓ, சந்தோஷமா இரு, நல்லா இரு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.